செந்தமிழ் வேதியர் சிந்தை தெளிந்து சிறந்து மகிழ்ந்திடுநாள். சீருலக அரியர் செய்தருள் நற்கலை தேசு பொழிந்திடுநாள். மந்தமதிப்புவி மானிடர் தங்களை வானில் உயர்த்திடுநாள். மாசரு ஞானியர் சேரெதிராஜர்தம் வாழ்வு முளைத்திடுநாள். கந்த மலர் பொழில் சூழ்குரு காதிபன் கரைகள் விளங்கிடுநாள். காரமர் மேனி அரங்கர் நகர்கிறை கண்கள் கழித்திடுநாள். அந்தமில் சீர்மண வாழ முனிப்பரன் அவதாரம் செய்திடுநாள். அழகு திகழ்ந்திடும் ஐப்பசியில் திருமூலமெனும் நாளே. ஐப்பசியில் திருமூலம் எனும் நாளே.